أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. عباد الرحمن الذين يمشون على الأرض هونا. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: من تواضع لله رفعه الله. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சத்திய தோழர்கள், சஹாபாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜுமுஆவினுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி இறையில்லம் வருகை தந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் உலகில் வாழ்ந்த வாழ்கின்ற முஸ்லிமான மோமினான அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கடந்துவிட்ட நிமிடங்கள் வரையிலும் நம்முடைய வாழ்நாளில் நாம் செய்த எல்லா வகையான குற்றங்களையும் குறைகளையும் பெரும்பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதோடு இனி வாழும் காலமெல்லாம் பாவத்தின் அளவில் மீளாது நம்மை பாதுகாத்து நம்முடைய எண்ணங்களில் உண்டான ஆகுமான நாட்டங்களை அல்லாஹு அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் குழுமிருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்திற்கு இடமளித்து இங்கு கட்டிடம் எழுப்பி இந்த பள்ளியின் வளர்ச்சிக்காக வேண்டி இன்று வரையிலும் பாடுபடக்கூடிய உடலால் பொருளால் ஆலோசனைகளால் உதவி செய்யக்கூடிய அத்துணை நபர்களையும் அல்லாஹ் அவனது நிகரில்லாத பேரருளால் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். இந்த இந்திய தேசத்திலும் உலகளாவிய அளவிலும் முஸ்லிம்கள் கண்ணியத்தோடு வாழ்வதற்குரிய வழியை அல்லாஹு விசாலமாக திறந்து வைப்பானாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய அடியார்களினுடைய சிறந்த குணங்களை குறித்து அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரம் அல்லாஹ் இப்படி பேசுகிறான். இபாதுர் ரஹ்மான், அருளாளனின் அடிமைகள், அடியார்கள், அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் பூமியில் அவர்கள் பணிவாக நடந்து கொள்வார்கள். பணிவுடன் நடக்கக்கூடியவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள், அருளாளன் ரஹ்மானின் அடியார்கள் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறார். அப்படியானால் மோமின்களாக இருக்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணிற்கும் பணிவாக நடக்குதல் என்கின்ற தன்மை அவசியம் இருக்க வேண்டும் என்பதை அருள்மறை திருக்குர்ஆனினுடைய வாசகம், வார்த்தை, அல்லாஹுவினுடைய வாக்கு நமக்கு அழுத்தமாக சொல்லித் தருகிறது. இந்த பணிவு என்கின்ற தன்மை இல்லாததின் காரணத்தினால் இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகள் சமூக அளவிலும் மஹல்லா அளவிலும் குடும்பத்தின் அளவிலும் சுய வாழ்விலும் ஒவ்வொரு கட்டங்களிலும் மனிதன் சந்திக்கிறார், பிரச்சனைகளை சந்திக்கிறார். காரணம், இந்த பணிவு என்கின்ற இந்த தன்மைக்கு மாற்றமாக பெருமை என்கின்ற குணாதிசயம் உள்ளத்தில் குடிகொண்டதினுடைய விளைவு பெரும் பாவங்களையெல்லாம் சர்வ சாதாரணமாக அந்த மனிதனை செய்ய வைத்து விடுகிறது. அதனால்தான் அல்லாஹ் குர்ஆனில் இன்னொரு இடத்தில் அல்லாஹ் பேசுகிறான், வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பூமியில் நீங்கள் பெருமை கொண்டு நடக்காதீர்கள். இன்னக லன் தஹ்ரிகல் அர்த, இந்த பெருமை கொண்டு நடப்பதினால் பூமியை பிளந்து விட முடியாது. அல்லாஹ் சொல்றான், பூமியே தனக்குரியது, பூமியினுடைய மேல் பகுதியில் அதிகாரம் தனக்கு சொந்தமானது என்கின்ற பெருமையோடு நடக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், பூமியை உங்களால் பிளந்து விட முடியாது. வான் தபுலுகல் ஜிபால தூலா வலன் தபுலுகல் ஜிபால தூலா, மலைகளினுடைய உச்சியினுடைய உயரத்தை விட உங்களால் உயர்ந்திடவும் முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறார். தன்னுடைய அடியார்கள் பணிவுடையவர்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய ரப்புல் ஆலமீன் பணிவுக்கு மாற்றமான நேர் எதிர்மறையான பெருமை கொள்ளுதல் என்கின்ற தன்மை உடையவர்கள், அவர்களை அல்லாஹ் எச்சரிக்கிறான். உங்களுடைய பெருமை இந்த பூமியை பிளக்கப் போவதில்லை.
உங்களுடைய பெருமையின் காரணத்தினால், இந்த குணத்தால் நீங்கள் மலையை விடவும் உயர்ந்து விடப் போவதில்லை என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். அருமையானவர்களே, லுக்மான் ஹக்கீம் அவர்கள் தன்னுடைய மகனாருக்கு சொன்ன உபதேசங்களில் சிலதை அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறார். அவர்கள் தன் மகனுக்கு சொன்னார்கள், அல்லாஹ் குர்ஆனில் சொன்ன வார்த்தை, வலா துஸஈர் ஹத்தக லின்னாசி, மக்களை விட்டும் பெருமை கொண்ட நிலையில் உன் முகத்தை திருப்பிக் கொள்ளாதே. வலா தம்ஷி ஃபில் அர்தி மர்ஹா, பூமியில் பெருமை கொண்ட நிலையில் நீ நடக்க வேண்டாம். இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முஹ்தாரின் ஃபகூர், நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அகப்பெருமைக்காரரையும் அகத்தில் பெருமை கொண்ட மனிதனையும் ஆணவம் கொண்டு நடக்கக்கூடிய மனிதனையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை என்று தன் மகனாருக்கு அவர்கள் சொன்னதை அருள்மறை குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் பதிவாக்கி காட்டுகிறான். இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு ஒன்றை அழுத்தமாக ஒன்றை சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் பணிவு என்கின்ற அந்த தன்மை இருக்க வேண்டும். பணிவு என்கின்ற நிலை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். பெரியவர்களாக இருந்தால் நாம் கண்ணியம் கொடுக்க வேண்டும். ஒரு நல்ல காரியத்தை நமக்கு சொல்கின்ற பொழுது அதை எடுத்து நடக்கக்கூடிய பண்பில் நாம் வர வேண்டும். ஒரு விஷயத்தை குறித்து நமக்கு ஆர்வம் ஊட்டுகின்ற பொழுது அந்த நன்மையை செய்வதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். பாவத்தை குறித்து நமக்கு எச்சரிக்கின்ற பொழுது அதில் இருந்து தவிர்ந்து கொள்வதற்கான வழிகளை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். நம்மை விடவும் வயதில் சிறியவர்களாக இருந்தால் அவர்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும். எம்பிரான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அற்புதமான ஒரு வார்த்தைகள் உண்டு. மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுவக்கிரு கபீரனா ஃபலைஸ மின்னா. எவர் சிறியவர் மீது இரக்கம் காட்டவில்லையோ, எவர் பெரியவர்களுக்கு கண்ணியம் அளிக்கவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை என்றார்கள் அண்ணலம் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த தன்மை யார்கிட்ட இருக்கும்? பெரியவர்களை கண்டால் கண்ணியம் கொடுப்பது, மரியாதையாக அவர்களிடத்தில் நடந்து கொள்வது, சிறியவர்களை கண்டால் அவர்கள் மீது அன்பு காட்டுவது, இரக்கம் காட்டுவது, இந்த தன்மை யாருக்கு உரியது என்று சொன்னால் நல்ல பணிவு யாருக்கு இருக்கிறதோ, பணிவான தன்மை யாரிடத்தில் இருக்கிறதோ, இது அவர்களுக்குரிய செய்தி, அவர்களுக்குரிய நிகழ்ச்சி இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய தன்மை உடையவர்கள் தன்னை சார்ந்தவர்கள் என்பதையும் தெளிவுபடுத்தி இந்த ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். இந்த தன்மை இல்லை என்று சொன்னால் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்றால் அதனுடைய பொருள் இந்த தன்மை இருப்பவர்கள் என்னை சார்ந்தவர்கள் என்பதுதான். அருமையானவர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அழகான வாழ்க்கையினுடைய வழிகாட்டுதலை நாம் எடுத்து பார்க்க வேண்டும். பெருமானாரிடத்தில் எப்படி இருந்தது பணிவு?
அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவை வெற்றி கொண்ட பின்னால் தன்னுடைய தந்தை அபூ குஹாஃபா அவர்களை அழைத்து வருகிறார்கள். வயதில் மூத்தவர்கள், பெரிய மனிதர். பெருமானாருடைய சபைக்கு அவர்கள் காலெடுத்து வைத்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த இடத்திலிருந்து எழுந்து வேகமாக விரைந்து வந்தார்கள். பக்கத்தில் வந்தாங்க ரசூலுல்லாஹ். வந்து சித்தீக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து கேட்டாங்க, சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேனே, நீங்க சொல்லியிருந்தா நான் தங்களுடைய தந்தையை காண்பதற்காக வேண்டி பார்ப்பதற்கு சந்திப்பதற்கு நானே நேரடியாக வந்திருப்பேன். வயதில் மூத்தவர்கள், அவர்களை சிரமத்தோடு என் சபைக்கு நீங்கள் அழைத்து வர வேண்டுமா என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. பெரியவர்களுக்கான அழகான மரியாதை கொடுப்பதில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலும் முதலிடமாக இருக்கிறார்கள். இந்த பணிவு என்பது ஒரு மனிதன் பிற மனிதருக்கு வெளிப்படுத்த வேண்டிய குணம் மட்டுமல்ல, அல்லாஹ்விடத்திலும் அடியார்கள் பணிவாக இருக்க வேண்டும். மனிதனுக்கு மனிதன் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் எப்படி வலியுறுத்துகிறதோ, அதுபோல அல்லாஹ்விற்கு முன்னால் தன்னை பணிந்து ஒரு மனிதன் ஒவ்வொரு அடியார்களும் நிறுத்த வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய அடியார்களை கொண்டிய அந்த குணத்தை சொல்கின்ற பொழுது முதலாவது ஓதி காண்பித்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறானே, ரஹ்மானினுடைய அடியார்கள், கிருபையாளனின் அருளாளனின் அடியார்கள் பணிவாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப பணிவாக நாம் அல்லாஹ்விடத்திலும் இருக்க வேண்டும். அவரிடத்தில் பணிந்துதான் எல்லாவற்றையும் நாம் கேட்க வேண்டும். பணிந்து கேட்பதற்கான வழிகாட்டுதலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். தோழர்களும் அதை பின்பற்றி நடந்திருக்கிறார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஒரு சஹாபி. பெருமானாரிடத்திலே ஒரு தடவை கேட்டார்கள், அல்லிம்னி துஆன் அதுஉ பிஹி ஃபீ ஸலாத்தி, என்னுடைய துஆவில் நான் கேட்பதற்காக ஒரு துஆவை, பிரார்த்தனையை எனக்கு நீங்கள் கற்றுத்தாருங்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல், நீங்கள் கேளுங்கள், அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா. இந்த விஷயத்தை நல்லா கவனிக்கணும். கேட்பது சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு, துஆவை கற்றுக் கொடுப்பது ஹபீபுல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானாருடைய நாவில் இருந்து மிகப்பெரிய பிரார்த்தனைகளுக்கு சொந்தக்காரர் சித்தீக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
உலக மோமீன்களினுடைய ஈமானை ஒரு தட்டிலும் சித்தீக்குனுடைய ஈமானை ஒரு தட்டிலும் வைத்தால் சித்தீக்குனுடைய ஈமான் கனத்துவிடும் என்றார்கள். இந்த உலகத்தில் எனக்கு உபகாரம் செய்த, உதவி செய்த அனைத்து நபர்களுக்கும் நான் உதவி செய்து விட்டேன், சித்தீக்கை தவிர என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னுடைய கடைசி நேரத்தில் பள்ளியினுடைய எல்லா வாயிலையும் அடையுங்கள், என்னுடைய தோழர் சித்தீக் வரக்கூடிய அந்த வாயிலை மட்டும் திறந்து வையுங்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இஸ்லாத்தினுடைய வரலாற்றில் மிக முக்கியமான திருப்பு முறையாக அமைந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணத்தில் தன்னோடு வருவதற்கான தகுதியை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்தார்கள். இப்பேற்பட்ட பாக்கியத்திற்குரிய பெருமகனார் சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு துஆவை சொல்லித்தாங்க. அதை என்னுடைய துஆவில் நான் என்ன செய்யணும், அல்லாஹ் இடத்துல கேட்கணும் அப்படின்னு கேட்கும்போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆ, அதனுடைய அர்த்தத்தை நாம புரியணும். அல்லாஹும்ம இன்னி வலம்து நஃப்ஸி துல்மன் கசீரா, இறைவா என்னுடைய விஷயத்தில் நான் அதிகமாக அநீதம் இழைத்து விட்டேன். நீங்க சொல்லுங்க. பாவங்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மஅசூமிங்களில் கட்டுப்பட்ட ஹபீபுல்லா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் நேசித்த ஒரு சித்தீக் அவர்கள் அல்லாஹ்விற்கு முன்னால் தன்னை எப்படி நிறுத்த வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். இது அவர்களுக்கான பாடம் என்பதை விடவும் இது உம்மத்தில் உள்ள ஒவ்வொரு மோமின்களுக்கான பாடத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சித்தீக் நாயகம் அவர்களுக்கு சொல்வதன் மூலமாக இது உம்மத்தில் உள்ள ஒவ்வொரு மோமின்களுக்கும் சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அல்லாஹ்விற்கு முன்னால் நான் ஒரு பாவி என்கின்ற அந்த உணர்வோடு மனிதனுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். பாவத்திற்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை என்கின்ற நிலை வந்துவிடக்கூடாது. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய மாமேதை அவர்கள் சொல்வார்கள், எந்த மனிதன் ஒரு நாளில் நான் இன்றைக்கு பாவமே செய்யவில்லை என்று சொல்கிறானோ எண்ணுகிறானோ அவன்தான் அன்றைய தினத்தில் பெரிய பாவி என்கிறார்கள் கஸாலி ரஹ்மஹுல்லா அவர்கள். அன்றைய நாளில் அவர்தான் பெரும்பாவி. அல்லாஹுடைய சன்னிதானத்தில் அல்லாஹுவிற்கு முன்னால் நான் ஒரு பாவி என்கின்ற ஒரு குற்ற உணர்வோடு அடியார்கள் இருக்க வேண்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸீ ஸுல்மன் கஸீரா, இறைவா எனக்கு நானே அதிகமாக அநீதம் இழைத்துக் கொண்டேன்.
வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, உன்னை தவிர பாவத்தை மன்னிப்பது யார் இருக்கிறார்? யாரும் இல்லை. வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, நீ அல்லாது வேறு எவரும் பாவங்களை மன்னிக்கப் போவதில்லை. ஃபக்ஃபிர்லி, எனவே என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு. மக்ஃபிரத்தன் மின் இந்திக்க, உன் புறத்திலிருந்து உண்டான மன்னிப்பின் காரணத்தினால் என் பாவங்களை மன்னித்து விடு. வர்ஹம்னி, எனக்கு கிருபை செய். இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக நீ மன்னிக்கக்கூடியவனும் அதிகமான கிருபை உடையவனுமாக இருக்கிறாய் என்று நீங்கள் கேளுங்கள் என்று கற்றுக் கொடுத்தார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, அடியான் அல்லாஹுவிற்கு முன்னால் தன்னை நிறுத்துகின்ற பொழுதும் பணிவு என்பது இருக்க வேண்டும். அந்த பணிவினுடைய வெளிப்பாடு அவனுடைய உள்மனதில் தான் அல்லாஹ்விற்கு முன்னால் ஒரு குற்றவாளி, பாவம் செய்தவன் என்கின்ற உணர்வோடு அல்லாஹ்விடத்திலே அந்த அடியான் இருக்க வேண்டும் என்பதை இந்த துஆவின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அதனால் தான் செய்தனா சித்தீக்குல் அக்பர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கத்தை கொண்டு சோபனம் சொல்லப்பட்ட சித்தீக் அவர்கள், அவர்களுடைய வார்த்தை எப்படி இருந்தது, அல்லாஹ்விடத்திலே எப்படி முறையிட்டார்கள் தெரியுமா? கைஃபஹாலி யா இலாஹி லைஸலி ஹைருல் அமல், என்னுடைய நிலை என்ன, என் ரப்பே என்னுடைய நிலை என்ன, லைஸலி ஹைருல் அமல், சிறந்த காரியம் எதுவுமே என்னிடத்தில் இல்லையே, என்னுடைய நிலை என்ன என்று அல்லாஹ்விடத்திலே கவலை தோய்ந்த முகத்தோடு கண்ணீரோடு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். பெருமை பாக்கியமுடைய அந்த தோழர் சௌருடைய குகையில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு 3 தினங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள், மிகச்சிறந்த அந்தஸ்துக்குரியவர்கள். அவங்களுடைய தன்னுடைய நிலையை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? என்னுடைய நிலை என்ன? லைஸலி ஹைருல் அமல், என்னிடத்திலே சிறந்த அமல் எதுவுமே இல்லையே. தொழுகையை நிறைவேற்றி விட்டோம் என்று சொன்னால் நான் என்னுடைய வாழ்க்கையில மார்க்கத்தினுடைய கடமைகளை நிறைவேற்றுவதில் நான் சரியாக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பட்டியலை நமக்கு நாமே வைத்துக் கொள்கிறோம். நான் எந்த வம்பு தும்புக்கும் போறதில்லை, எந்த பிரச்சனைகளையும் நான் தலையிடுறதில்லை, யாருடைய விஷயத்தை குறித்தும் குறை பார்க்கறதில்லை, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவுக்குள்ள வந்து நமக்கு நாமே ஒரு மார்க்கு போட்டுக்கிறோம். 100க்கு 100 நான் நல்லா இருக்கிறேன். அருமையானவர்களே, சையதுனா சித்தீக்குல் அக்பர் அவர்கள் தன்னிலையை அல்லாஹ்விற்கு முன் நிறுத்துகின்ற பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை, என்னுடைய நிலை என்னாகுமோ, நல்ல அமல்கள் எதுவுமே என்னிடத்தில் இல்லையே, சூன் அமாலி கசீருன், என்னிடத்தில் அதிகமான பாவங்கள் இருக்கிறது, கெட்ட செயல்கள் இருக்கிறது, ஜாது தாஅத்தி கலீலுன், தன்னை தாழ்த்திக் கொள்கிறார்கள் இந்த வார்த்தையின் மூலமாக. ஜாது தாஆத்தி கலீலுன், இறைவா உனக்கு வழிபடுதல் என்கின்ற அந்த கட்டுச்சாதனம் என்னிடத்தில் குறைவாக இருக்கிறதே, என்னுடைய நிலை என்ன என்று சையதுனா சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இப்படி கையேந்தி பிரார்த்தித்தார்கள் என்பதை வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவினுடைய பிறப்பிடமாக இருந்தார்கள். அல்லாஹ்விற்கு முன்னால் தன்னை நிறுத்துகின்ற பொழுது அஃபலா அகூன அபுதன் ஷகூரா, நான் நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று தன்னுடைய கால் வலிக்க வீங்க அவர்கள் தொழுகின்ற பொழுது தன் துணைவி கேட்ட கேள்விக்கு பதிலாக சொன்னார்கள். கார்களெல்லாம் வீங்கி இரவு நேரத்தில் நீண்ட நெடிய நேரம் நின்று வணங்கிய நபி அவர்களை குறித்து அவர்களுடைய மனைவி கேட்ட கேள்விக்கான பதில் அஃபலா அகூன அபுதன் ஷகூரா, நான் நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க. இந்த பணிவினுடைய பிறப்பிடமாக இருந்தார்கள். தன் தோழர்களை அப்படி உருவாக்கினார்கள். அதனால் தோழர்களினுடைய பிள்ளைகளும் அப்படி உருவானார்கள். உம்மஹாத்துல் முஃமினீன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு அவதூறுடைய விஷயத்தில் மிகப்பெரிய வேதனைக்குள்ளான பொழுது அவங்க சொல்றாங்க, வ அன அர்ஜு ஐ பர்ரிஅனி அல்லாஹ், அல்லாஹ் என்னை இதிலிருந்து இந்த குற்றத்திலிருந்து என்னை பரிசுத்தமாக ஆக்குவான் என்று நான் ஆதரவு வைத்தேன். வலாக்கின் வல்லாஹி மா தலன்து ஐன்சில ஃபீ ஷஅனி வஹியா, ஆனாலும் அல்லாஹ் வஹியாக என் விஷயத்தில் ஒன்றை இறக்குவான் என்பதை அல்லாஹ்வின் ஆணையாக நான் நினைத்து பார்க்கவில்லை. வலா அன அஹ்கரு ஃபீ நஃப்ஸி மின் ஐ யதகல்லம பில் குர்ஆனி ஃபீ அம்ரி, என்னுடைய காரியத்தில் என்னை குறித்து அல்லாஹ் பேசுவான் என்பதை நான் எண்ணவில்லை. ஏனென்றால் என் நிலையில் நான் சாதாரணமான ஒரு பெண். எப்படி சொல்றாங்க பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்த ஒரு மனைவி, பெருமானாரோடு தன்னுடைய இல்லற வாழ்க்கை அமைத்துக் கொண்டவர்கள். சுருங்கச் சொல்வதானால் இந்த மார்க்கத்தினுடைய பல்வேறு வகையான கேள்விகளை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்டு அறிந்து கொண்ட மிகச்சிறந்த ஒரு மேதை அவர்கள். பெருமானாருக்கு பின்னால் பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்தித்து மார்க்கத்திற்குண்டான சில செய்திகளை, தீர்ப்புகளை பெற்றுக் கொள்வார்கள். பெருமானாரிடத்திலிருந்து அவ்வளவு செய்திகளை பெற்றிருந்தார்கள். இன்றைக்கும் ஹதீஸினுடைய கிரந்தங்களில் நம்மால் பார்க்க முடியும். அதிகமான ஹதீசுகளை அறிவித்த பெண்மணிகளில் முதலிடம் இருக்கக்கூடியவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க சொல்றாங்க, தன்னை குறித்து நான் சாதாரணமான ஒரு பெண், என்னுடைய விஷயத்தில் அல்லாஹ் குர்ஆனில் பேசுவான் என்று அவன் மீது சத்தியமாக நான் நினைக்கவில்லை. ஆனாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை குறித்து என் பரிசுத்தத்தை குறித்து குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்தான். அவங்க சொல்றாங்க, வலாகின்னி குன்து அர்ஜு ஐயரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபின் நௌமி ருயா.
நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் விஷயத்தை குறித்து அல்லாஹ் அவர்களுக்கு அறிவிப்பான், அறிவித்து அல்லாஹ் என்னுடைய பரிசுத்தத்தை அவர்களுக்கு விளக்கி தருவான் என்று நான் நினைத்தேன். ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் அவனுடைய வேதமாக இருக்கக்கூடிய அல் குர்ஆனிலே என்னை குறித்து அவன் இறக்கி வைத்தான் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இந்த இடத்துல தன்னை குறித்து அவர்கள் தன்னுடைய மதிப்பை வெளிப்படுத்துகின்ற பொழுது நான் ஒரு சாதாரண ஒரு பெண், சாதாரணமான ஒரு பெண் என்று சொல்கிறார்கள். இந்த பணிவு என்பது வாழ்க்கையில் அவர்களுக்கு இருந்ததின் காரணத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுடைய குற்றமற்றவர்கள் என்கின்ற தன்மையை அல்லாஹ் கியாமத்து வரையிலும் வரக்கூடிய ஒவ்வொரு மோமின்களும் அந்த வார்த்தைகளை, வாக்கியங்களை ஓத வேண்டும், அவர்களினுடைய பரிசுத்தமான நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் வைத்தான். அருமையானவர்களே, மனிதனுடைய வாழ்க்கையில் பணிவு என்பது ரொம்ப அவசியம். ஒரு கட்ட உயர்வுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு எல்லாரும் பணியணும்னு நாம நினைக்கிறோம். தவறான காரியம் அது. உமர் பின் அப்துல் அசீஸ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லவ் நாதா முனாதுன் மினஸ் ஸமாயி, வானத்திலிருந்து அழைக்கக்கூடிய அழைப்பாளர் ஒருவர் அழைத்து ஒரு மலக்கு அழைக்கிறார், யா அய்யுஹன்னாஸ் அன்னக்கும் தாகிலூனல் ஜன்னா குல்லுக்கும் இல்லா ரஜுலன் வாஹிதா, நீங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போங்க ஒருவரை தவிர என்று ஒரு அழைப்பு விடுத்தால், லஹிஃப்த அன் அகூன அன ஹுவ, அது நானாக இருக்குமோ என்று நான் அச்சப்படுகிறேன் என்று சொன்னார்கள். எல்லோரும் சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் ஒருவரை தவிர என்று ஒரு மலக்கினுடைய அறிவிப்பு வறுமையானால் அந்த இடத்தில் அந்த ஒருவர் சொர்க்கத்திற்கு நுழையக்கூடாது என்கின்ற நிலையில் அல்லாஹுவால் ஒதுக்கப்பட்ட ஒருவர் நானாக இருப்பேனோ என்று நான் பயப்படுகிறேன் என்கிறார்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்விற்கு முன்னால் தன்னை எவ்வளவு தூரம் பணிவில் தாழ்த்தி கொண்டார்கள் என்பதற்கான உதாரணம் இது. எப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரியுமா? இன்னல்லாஹ யன்திகு அலா லிசானி உமர, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான், உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான் என்ற சான்றிதழை அண்ணலம் பெருமான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கினார்கள். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒருவர் மட்டும் சொர்க்கத்திற்கு நுழையக்கூடாது என்று இருக்குமையானால் அது நானாக இருக்குமோ என்பதை எண்ணி நான் அச்சப்படுகிறேன் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் ஒரு மனிதன் எவ்வளவு தூரம் தன்னை தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய பேரர் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா மிகப்பெரிய பொறுப்பு அவர்கள். அவர்கள் தன்னுடைய விருந்தாளிகள், தன்னை நாடி வரக்கூடிய விருந்தினர்களுக்கு தானே முன்னின்று உணவுகளை பரிமாறுவார்கள். அதற்காக தனிய வேலை ஆட்களை என்ன செய்ய மாட்டாங்க, கூப்பிட்டு செய்ய மாட்டாங்க. தானே தன்னால் முடிந்த அளவிற்கு விருந்தினர்களை உபசரிப்பார்கள்.
தனக்கு சொந்தமான வீடுகளில் அரசு சார்ந்த இடங்களில் உண்டான விளக்குகளை அவர்களே சுத்தம் செய்வார்கள். இது குறித்து அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, நீங்க ஏன் இந்த வேலைகளை செய்றீங்க? இப்ப அவங்க சொல்லுவாங்களாம், கும்துவான உமர், அதுக்காக எழுந்து நிற்கின்ற பொழுது நான் உமராகத்தான் இருக்கிறேன். ஜலஸ்துவான உமர், அதை முடித்து விட்டு நான் அமரக்கூடிய நேரத்திலும் நான் உமராகத்தான் இருக்கிறேன். அப்ப நான் எழுந்து போகின்ற பொழுது என்ன நிலையில் இருந்தேனோ அதே நிலை அந்த வேலைகளை முடித்துவிட்டு நான் அமருகின்ற பொழுது என்னுடைய பெயர் உமராகத்தான் இருக்கிறது, அதே நிலையில் தான் நான் இருக்கிறேன், என்னிடத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்ற பணிவை அவர்கள் வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்தினார்கள் என்பதை வரலாற்றிலே பதிவாக்கி வைத்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் அடியார்களோடு நாம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நம்மை தாழ்த்திக் கொள்ள வேண்டும். உதுஉ ரப்பக்கும் தலர்ருவன் வ குஃபியா என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வை அழைக்கின்ற பொழுது நீங்கள் பணிந்த நிலையில் பயபக்தியோடு உள்ளச்சத்தோடு நீங்கள் அழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மனிதர்களுடைய விஷயத்தில் நாம் பணிவாக நடக்கணும். பணிவு இல்லை என்று சொன்னால் நமக்கு சாதகமாக விளங்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் பாதகமாக ஆகிவிடும். ஏனென்றால் ஒரு வரலாற்று ஒரு நிகழ்ச்சி ஒன்று உண்டு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியே கிளம்புறாங்க. அவர்களோடு ஒரு நல்ல மனிதர், சாலிகான ஒருவர் வந்து இணைகிறார். இந்த இணைந்து ரெண்டு பேரும் நடந்து போகும்போது பின்னாடி ஒரு பெரும் பாவி, மக்களால் பிரபலியமாக அறியப்பட்ட ஒரு பாவி, தன்னுடைய பிழையை அல்லாஹ் பொறுக்க வேண்டுமே என்கின்ற அந்த மன வருத்தத்தோடு வருகிறார். கொஞ்ச நேரம் பின்னாடி வந்தாரு. வந்தவன அவர் ஒதுங்கிட்டார். அவர் அல்லாஹ் இடத்துல துவா செய்கிறாரு, அல்லாஹ் மக்ஃபிர்லி, இறைவா என்னுடைய பாவத்தை நீ மன்னிச்சிரு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு நடந்து செல்றாரு அந்த நல்ல மனிதர். அவர் அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சாரு, அல்லாஹும்ம லா தஜ்மஅ கதன் பைனி வ பைனிக தாலிகல் மாஸ் ஆசி, இறைவா இவரையும் என்னையும் நாளையில் ஒன்றாக ஆக்கி விடாதே அப்படின்னு என்ன செஞ்சாங்க, இவரையும் என்னையும் ஒன்றாக சேர்த்து விடாதே அப்படின்னு நல்ல மனிதர் என்று அறியப்பட்ட அவர் துவா செய்தார். வார்த்தையை கவனிக்கணும். பாவம் செய்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே மன்றாடினார், அல்லாஹ் மக்ஃபிர்லி, இறைவா என் பாவத்தை மன்னிச்சிருன்னு கேட்டாங்க. ஆனால் இதுவரையில் நல்ல மனிதராக விளங்கிய அவர் என்ன கேட்டார் அல்லாஹ் இடத்துல, இறைவா இந்த பாவியும் என்னையும் நாளைக்கு என்ன செஞ்சிடாத, ஒன்னு சேர்த்துறாத அப்படின்னு அல்லாஹ் இடத்துல கேட்ட உடனே அல்லாஹ் சொன்னா, இன்னி கதி இஸ்தஜப்து துஆஹுமா, அந்த இருவருடைய துஆவை நான் என்ன செஞ்சேன், கபூல் செய்து கொண்டேன். ரதத்து தாலிக சாலிஹ், அதனால சாலிகை நான் திருப்பி விட்டேன், சாலிகை நான் அவரை திருப்பி விட்டேன், என் அருளிலிருந்தும் திருப்பி விட்டேன். வகுஃபிரத்தில் தாலிகல் முஜ்ரமி, பாவியான அந்த அடியானை நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் வஹி அறிவித்தான். அருமையானவர்களே, ஒரு மனிதனுடைய பிற மனிதனுடைய விஷயத்தில் நல்லதை எண்ணுவதும் பணிவுக்குரிய அடையாளம் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லித் தருகிறது. ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒன்றை சொல்வார்கள், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மலைகளிடத்திலே ஒரு செய்தியை அறிவித்தான். உங்கள் மீது நான் அமர்ந்த நிலையில் ஒரு நபியோடு பேசுவேன் என்றான். மலைகள் எல்லாம் அது என் மீதுதான் இருக்கும் என்று தன்னை குறித்து பெருமையாக பேசிக்கொண்டது. தூர் என்கின்ற மலை மட்டும் மௌனமாக அமைதியாக இருந்தது. புதைல இயால் சொல்றாங்க, எந்த மலை அமைதியாக தன்னை குறித்து பெருமை பேசாது மௌனமாக இருந்ததோ அல்லாஹ் அந்த மலையை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு பேசுவதற்காக தேர்வு செய்தான் என்கிறார்கள். அருமையானவர்களே, பணிவாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். மனிதர்களுக்கு மத்தியில், உறவுகளுக்கு மத்தியில், நட்புகளோடு எல்லா நிலைகளிலும் நாம் பணிவான தன்மையை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக அல்லாஹுவிற்கு முன்னால் நம்மை நாம் முழுவதுமாக தாழ்த்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாழும் காலமெல்லாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல முஃமின் எந்த பணிவோடு வாழ வேண்டும் என்று கட்டளையிட்டார்களோ, உத்தரவிட்டார்களோ, வாழ்ந்து காட்டினார்களோ, வழிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ, அந்த நிலையில் வாழ்ந்து அல்லாஹ்வினுடைய அருளை நிறைவாக பெறுவதற்குரிய உயர்ந்த வாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம் பெற்றோர்களுக்கும் நம் உஸ்தாதுமார்களுக்கும் நம்முடைய பிள்ளைகள் சந்ததிகள் அனைவர்களுக்கும் நசீவாக்கி தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.